இந்த முழங்கால் மூட்டு வலி ஏன் வருது? நம்ம மூட்டுல உங்களுக்கு சில வகையான ஃப்ளூயிட் சுரக்கல. அந்த ஃப்ளூயிடை சுரக்க வைக்கணும்ல. அந்த ஃப்ளூயிட் சுரக்காதனால உங்க முட்டியில இந்த இடத்துல இருக்கிற இந்த ஜவ்வுகள்லாம் அந்த கிரியாட்டின் ஃபார்மேஷன் ஆனாதான் மசிலுக்கு உங்களுக்கு லூப்ரிகேஷன் ஆகும். அப்போ நான் கிரியாட்டின் ஃபார்மேஷன் ஆகாமல் அந்த லூப்ரிகேஷன் ஆகப்பட்டது கிரியாட்டின் நைன் ஆகணும். உங்களுக்கு கெட்ட ஃப்ளூயிட் ஆகி அந்த கெட்ட ஃப்ளூயிடு உங்கள் ரத்தத்துக்கு போயிட்டு கிட்னி வெளியே தள்ளும். அந்த கிட்னியால் வெளியே தள்ள முடியாமல் தான் இந்த இடத்துல சூடு ஒத்தரம் கொடுங்க. சூடு ஒத்தரம் கொடுத்தாலே உள்ள மசில்ஸ் இலக ஆரம்பிக்கும், ரத்தங்கள் துடிச்சு ஓட ஆரம்பிக்கும். பெயின் கில்லர் எடுக்கிறதுக்கு பதில் சூடு ஒத்தரம் கொடுத்தாலே மூணு மணி நேரத்துக்கு உங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி நல்லா இருக்கும். அந்த சூடு ஒத்தரம் கொடுத்துட்டு அப்புறமா நம்ம கொஞ்சம் வணக்கம். முட்டி வலி முழங்கால் வலின்னு ஒரு ஐம்பது வயசு வந்தாலே எனக்கு அந்த பிரச்சனை, என்னால் தாங்க முடியல, என்னால் நடக்க முடியல, என் உடம்பு பெருசாகிடுச்சு, எனக்கு knee replacement தான் பண்ணணும், எனக்கு கால்லாம் நம்ம நமத்து போய் இருக்குன்னு எங்கே பாரு அந்த பெயின் கில்லர் மாத்திரை, அந்த மாத்திரை, அந்த சூரணம், அந்த எண்ணெய், இந்த எண்ணெயை தேய்ச்சிக்கோங்க மூணு மாதம் சரியாயிடலாம், அந்த எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க மூணு மாதம் சரியாயிடும், இந்த yoga பண்ணுங்க மூணு மாதம் சரியாயிடும். ஆக்சுவலாக ஒன்று புரியலை எனக்கு, எங்கள் முட்டு வலின்னு வரவங்களால காலே அசைக்க முடியாது, அவங்க எப்படி yoga பண்ணுவாங்க, அவங்க எப்படி உட்காந்து எந்திப்பாங்க? நார்மலாக yoga பண்ணுறவங்க எல்லாம் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸு நல்லா yoga தெரப்பி முடித்தவங்க yoga பண்ணுறாங்க. அவங்களே ஒரு முப்பது நாற்பது வயசுக்கு அப்புறமா அவங்களால அந்த யோகாவே பண்ண முடியாது. அவங்க செஞ்சு காட்ட மாட்டாங்க, அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் தான் செஞ்சு வச்சு காட்டுறாங்க. அப்போனா முழங்கால் வலி மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு எந்த yoga அவங்களால பண்ண முடியும்? புரிஞ்சுக்கணும். இந்த முழங்கால் மூட்டு வலி ஏன் வருது? நம்ம மூட்டுல உங்களுக்கு சில வகையான ஃப்ளூயிட் சுரக்கலை. அந்த ஃப்ளூயிடை சுரக்க வைக்கணும்ல. அந்த ஃப்ளூயிட் சுரக்காதனால உங்க முட்டியில இந்த இடத்துல இருக்கிற இந்த ஜவ்வுகள்லாம் நசுங்கி இந்த முட்டை நவுற முடியாம பண்ணிடுச்சு. இங்க இருக்கிற இந்த லிகமெண்ட்ஸ் எல்லாருமே உங்களுக்கு இருக்க ஆரம்பிச்சு. இதுக்கு காரணம் என்ன? உங்க உடம்புல நீர் கோக்க ஆரம்பிச்சிடுச்சு. அந்த நீர் கோத்ததுக்கு அப்புறமா உங்க மசில்ஸுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி அந்த நீரால கிடைக்கல. அந்த நீர் வந்து உங்கள் மசில்ஸை அமுக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த எவ்வளோ நாள் அமுக்கின உடனே உங்கள் நரம்பும் அது மசில்ஸ் தசையாகப்பட்டது உங்கள் மஸ் நரம்புகளை அமுக்கிச்சு. ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் உங்களுக்கு இந்த ஃப்ளெக்சிபிலிட்டியே இருக்காது, இறுகி போய் இருக்கும். அப்போனா இந்த முட்டி வலி வர்றதுக்கு முதல் சிகிச்சை என்ன? உங்களுக்கு வாத நீர் கோத்து இருக்கும். அந்த வாத நீரை ஃபஸ்ட்டு எடுத்தால் தானே உங்களுக்கு இந்த knee knee கேப்பஸ் அல்லது மூமெண்ட் கொடுக்க முடியும். அப்போனா இந்த முட்டு வலிக்கான சிகிச்சைகள் என்ன?
உங்களுக்கு ஃபஸ்ட்டு வாத நீரை வெளியே எடுத்துடணும். இந்த வாத நீரை வெளியே எடுத்ததுக்கு அப்புறமா தான் இந்த நீ கேப்பை மூமெண்ட் கொடுப்பாங்க. சில வர்மா ஸ்டிமுலேஷன் மூலிமா இந்த நீ கேப்பை நவுத்துவாங்க. இந்த நீ கேப்பை நவுத்தும் போது தான் உங்களுக்கு இங்கே கொஞ்சமாவது ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி மூலிமா தான் உங்கள் தசையாகப்பட்டது கெட்டியாக இருக்கிறது மெல்ல மெல்லமாக இலக வைக்கும். அது மெல்ல மெல்லமாக இலகுனா தானே இங்கேருந்து உங்கள் லம்பார்லேருந்து வர இந்த நரம்போட்டம், இந்த சாக்ரம்லேருந்து வர மூணு நரம்பு தான் உங்களுக்கு காலுக்கு போகிற இந்த ஸ்கயாட்டிக் நரம்புல போயிட்டு அது உங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டியும் இந்த பிளட் சர்க்குலேஷனையும் கொடுக்குது. அப்போனா உங்களுக்கு இந்த இடத்துல சில லேடிஸ்க்கெலாம் லோடோசிஸ் கம்ப்ளைண்ட் வந்திருக்கும். அவங்க அணிஞ்ச ஷூனாலையும் அவங்க படுத்த பிரச்சனையாலையும் அவங்க கிச்சனில் ரொம்ப நேரமாக நின்றுட்டு வேலை பார்த்தனாலையும் இப்போ இருக்கிற பெண்களுக்கு ரொம்ப நேரமாக அவங்க மீடியா டிவைஸ் யூஸ் பண்ணுறனாலையும் இந்த இடத்துல லோடோசிஸ் வந்துருக்கும். இந்த லோடோசிஸ் வந்தனால இந்த பெல்விஸ் அவங்களுக்கு தூக்கிட்டு இருக்கும். அதனாலே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிலருக்கு பார்த்தீங்கன்னா நாக் நீஸ்ன்னு சொல்லுவோம், இந்த முட்டு விலகி வெளியே போயிருக்கும். இதனால் அவங்க வெயிட்டை அவங்களால கால் அடிப்பாதத்தில் தாங்க முடியாமல் அவங்களுக்கு நாக் நீஸ் வந்து முட்டுகள் நவுந்திருக்கும். இதே போல் கண்டிஷனை ரூட் காசாக தான் நீங்கள் ட்ரை ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு நான் முட்டிக்கிங்க என்ன தடவை போகிறேன், நான் அதை தடவைனா இதெல்லாம் நடக்காது. ஃபஸ்ட்டு உங்களுக்கு சிகிச்சையாகப்பட்டது உடம்புலேருந்து நீரை வெளியே எடுத்துட்டு நீ கேப்புக்கு லூப்ரிகேஷன் கொடுத்துட்டு உங்கள் தசைகளை இலக்க வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் சில வகையான ஸ்டிமுலேஷன் உங்களுக்கு நரம்போட்டத்தில் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த லம்பார்லையும் சில வகையான ஸ்டிமுலேஷன் பண்ணாதானே ரத்தம் ஓடும். அந்த ரத்தம் ஓடினதுக்கு அப்புறமா தானே உங்களாலேயே சில மூமெண்ட் கொடுத்து இதை மூவ்மெண்ட் பண்ண வைப்போம். இதெல்லாம் வர்மம்ல எப்படி பண்ணுவோன்னா, இந்த இடம் நம்ம ஹார்ஸ் ஹெட்டுன்னு சொல்லுவோம். அதாவது குதிரை நெத்தி. குதிரை நெத்திக்கு அவ்வளோ பவர், அப்பேற்பட்ட பவர் உள்ளது இது. இந்த ஹார்ஸ் ஹெட்டில் சில வகையான ஸ்டிமுலேஷன் இந்த முன்னாடியும் சரி, இந்த மேலேயும் சரி, இந்த பின்னாடியும் சரி, இங்கேயும் சரி, இங்கேயும் சரி, இந்த இடத்தெல்லாம் ஸ்டிமுலேஷன் பண்ணி வேக்கம் பண்ணி உங்களுக்கு அங்கே இறுகி இருக்கிறத எல்லாத்தையும் இழப்போம். அந்த இறுகி இருக்கிறது இலக வச்சதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு இங்கேருந்து நீர் வெளியே போய் இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி ஈஸியாக கிடைக்கும் போது உங்களுக்கு exercise பண்ண போகலாம். இதெல்லாம் முட்டு வலிக்கான சிகிச்சைகள் ஒரு வைத்தியர் பண்ணுவார், மருத்துவர் பண்ண மாட்டார். மருத்துவர் சும்மா மருந்து தான் எழுதி கொடுப்பார். உங்களுக்கு வைத்திய முறைகள் தான் உங்களுக்கு தேவை. அந்த வைத்தியம் பண்ணதுக்கு அப்புறமா தான் நீங்கள் exercise பண்ணிவிட்டு உங்கள் வாழ்வியல் முறையில் உணவு பழக்கத்துலேருந்து எல்லாத்தையும் மாற்ற வேண்டியது வரும். இதுக்கு நேச்சுரோபதியில் ரொம்ப அட்வான்ஸான சிகிச்சை, உங்கள் உடம்புலேருந்து கெட்டதை வெளியேற்றி உங்களுக்கான ஸ்டிமுலேஷன்ஸ் கொடுக்குற தெரப்பட்டிக்கல் ஃபிசிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸு நேச்சுரோபதியில் இருக்குது. உங்கள் ஏரியாவில் இருக்கிற நேச்சுரோபதியை போய் பாருங்கள். அவங்க இந்த கவுன்சிலிங் மட்டும் இல்லாமல் இதோட ஒரு நல்ல கவுன்சிலிங் உங்களுக்கு கொடுத்து, ஏன்னா நீங்கள் பலவித கண்டிஷனில் நீங்கள் உங்களுக்கு முட்டி வலி வந்திருக்கலாம். எல்லாரும் சொல்லுவாங்க ஜென்ரல் முட்டி வலி தானே, நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிடலாம், பணம் இருக்கவங்க பண்ணுவாங்க. ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணவங்களால நடக்குறாங்களா? ரேஷியோ ரொம்ப கம்மி. புரிஞ்சுக்கணும், சில விதமான மன பிரச்சனைகளுக்கு கூட உங்கள் உடம்புல அந்த கிரியாட்டின் ஃபார்மேஷன் ஆனாதான் மசிலுக்கு உங்களுக்கு லூப்ரிகேஷன் ஆகும். அப்போ நான் கிரியாட்டின் ஃபார்மேஷன் ஆகாமல் அந்த லூப்ரிகேஷன் ஆகப்பட்டது கிரியாட்டின் நைன் ஆகணும். உங்களுக்கு கெட்ட ஃப்ளூயிட் ஆகி அந்த கெட்ட ஃப்ளூயிடு உங்கள் ரத்தத்துக்கு போயிட்டு கிட்னி வெளியே தள்ளும். அந்த கிட்னியால் வெளியே தள்ள முடியாமல் தான் உங்கள் உடம்புல நீர் கோத்துருக்கு. இந்த இது அப்படியே போச்சுன்னா இந்த நீராகப்பட்டது உங்களுக்கு யூரிக் ஆசிடும் ஃபார்மேஷன் வந்த போல் வந்துடும். அப்புறமா கிரியாட்டினைன் ஃபார்மேஷன் வந்த போல் வந்துடும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப அட்வான்ஸ் ஆகும்போது இந்த கால்லாம் கருப்படிக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் வரவே கூடாது. இதெல்லாம் வரத்துக்கு முன்னாடி சில பல சிம்டம்ஸ் உங்களுக்கு காட்டும். நம்னஸ் காட்டும், இந்த ஸ்கயாட்டிக் பெயின் காட்டும், இந்த லம்பாரில் பெயின் காட்டும், உங்களுக்கு மூச்சு பிடிப்புலாம் வரும். இந்த பல கண்டிஷன் வந்தாலே ஒரு நல்ல வர்மம் தெரிஞ்ச ஒரு ஒரு நல்ல நேச்சுரோபதி மருந்து மாத்திரை கொடுக்காத ஒரு மருந்து மாத்திரை வேணால் ஒரு மூணு நாலு நாளைக்கு அந்த வைத்தியரை காணும் வரை எடுத்துக்கலாம். நாலாவது நாள் அந்த மருந்து எடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக உங்கள் லிவரை ஸ்பாயில் பண்ணி உங்கள் உள்ள நடக்கிற எல்லா மெட்டபாலிசத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தகர்த்து எரிஞ்சு ஒரு சில ஆண்டுகளிலே உறுப்புகள் சுருங்க ஆரம்பித்து அது கொண்டு போய் வேறு பல நியூராலஜிக்கல் இஷ்யூவில் கொண்டு போய் விட்டுடும். இதுதான் நடந்துகிட்ருக்கு. அப்போனா முட்டி வலி, முழங்கால் வலிலாம் பயமே தேவையில்லை. ஈஸியாக ஐயோ என்னால் மடக்க முடியல மடக்க முடியலாம் பயம்லாம் வேண்டாம். மடக்கி இந்த இடத்துல கையை வச்சு லைட்டாக மடக்கி பாருங்க, நடக்கலாம். அதுக்கு முன்னாடி இம்மீடியட்டாக இந்த இடத்துல சூடு ஒத்தரம் கொடுங்க. சூடு ஒத்தரம் கொடுத்தாலே உள்ள மசில்ஸ் இலக ஆரம்பிக்கும், ரத்தங்கள் துடிச்சு ஓட ஆரம்பிக்கும். பெயின் கில்லர் எடுக்கிறதுக்கு பதில் சூடு ஒத்தரம் கொடுத்தாலே மூணு மணி நேரத்துக்கு உங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி நல்லா இருக்கும். அந்த சூடு ஒத்தரம் கொடுத்துட்டு அப்புறமா நம்ம கொஞ்சம் ஃபோல்டு பண்ணி exercise நீங்கள் தான் பண்ணணும். யாரும் ஹெல்ப்லாம் பண்ண மாட்டாங்க. நீங்களே பண்ணாதான் உங்களுக்கு அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி தெரியும். அந்த நரம்போட ஃப்ரிக்ஷன் உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். இதே போல் பல வகையான சிம்பிள் exercise முட்டி வலிக்கும் முழங்கால் வலிக்கும் இருக்குது. நல்ல ஒரு நேச்சுரோபதை போய் பாருங்கள். அவர் உங்களுக்கு மருந்து மாத்திரை இல்லாமலேயே உங்கள் முட்டி வலியும் முழங்கால் வலியும் சீர் செஞ்சிடுவார். நீங்கள் எந்த வயசாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்துட்டு உங்கள் மனசை ஒருமனப்படுத்திட்டு உங்களுக்கு ஈஸியாக சரியாயிடும். கவலைப்படாதுங்க.